Hi friends, welcome to Yellow Rice Cooking Channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் வச்சு ஒரு சிம்பிளான காரக்குழம்பு. வாணலியை அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம், இது கூடவே உரித்து வச்ச ஒரு பத்து பூண்டு பல், அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நம்மள வைக்கிற குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்தாச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு உருளைக்கிழங்கு ஒரு முருங்கைக்காய் சேர்த்து அந்த ஆயிலே நல்லா பாயில் ஆகட்டும். அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், அது நல்ல மணமாகவும் இருக்கும். வதங்கும் போதே முருங்கைக்காவோட மணம் நல்லா வருது. இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆச்சு. இது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி நல்லா போட்டு கிளறிக்கோங்க. அது எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அது கூடவே அந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு கிளறி இப்போது உப்பு காரம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ அந்த வேகிற நேரத்தில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி அது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டுங்க. இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு இன்னொரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட காரக்குழம்பு ரெடி. அப்புறம் என்னங்க, சர்வ் பண்ண வேண்டியது தான். ரெண்டு கரண்டி சாப்பாடு, ஒரு கரண்டி செஞ்ச காரக்குழம்பு, சுட்ட அப்பளம், வரமிளகா. வாங்க சாப்பிடலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கான்.